அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. சிறப்புமிக்க அறபா நாள். இறைமறை இயம்பும் புனித மாதங்களில் ஒன்றான துல்ஹஜ் மாதம் பிறை ஒன்பதாம் நாளை அரபா தினம் என்கிறோம். அரபா என்றால் ஒருவரை ஒருவர் அறிந்து கொள்ளுதல் என்று பொருள். அல்லாஹ் விண்ணகத்தில் இருந்து ஆதம் அலைஹிவஸலாம் அவர்களையும் ஹவ்வா அலைஹிவஸலாம் அவர்களையும் பூமிக்கு இறக்கினான். பிறகு இருவரும் அழுது பாவம் மன்னிப்பு தேடிய பின் இருவரையும் இங்கேதான் சந்திக்க வைத்தான். இங்கேதான் ஒருவரை ஒருவர் அறிந்து கொண்டனர். அதனால் இதனை அரபா தினம் என்று அழைக்கிறார்கள். அரஃபா மைதானம். அறிந்து கொண்ட இடத்திற்கு அரஃபா மைதானம் என்னும் பெயர் வந்தது. இது மக்காவிற்கு கிழக்கே பனிரெண்டு கல் தொலைவில் உள்ள மலையாகும். அதனை சுற்றியுள்ள மைதானத்திற்கு அரஃபா மைதானம் என்று சொல்லப்படும். இது சுமார் எட்டு மைல் நீளமும் நாலு மைல் அகலமும் கொண்டதாகும். இங்கே ரஹ்மத் அருளின் மலை என்று ஒரு மலை உண்டு. இந்த மலை சுமார் இருநூறு அடி உயரம் இருக்கும். இதன் மீது ஏறி செல்ல இங்கே ஜஃபலே ரஹ்மத் என்று ஒரு ஜஃபலே ரஹ்மத் அருளின் மலை என்று ஒரு மலை உண்டு. இந்த மலை சுமார் இருநூறு அடி உயரம் இருக்கும். இதன் மீது ஏறி செல்ல படிகள் உள்ளன. இதன் உச்சியின் மீது ஏறி நின்றுதான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சிறப்பு பேருரை நிகழ்த்தினார்கள். இங்கு வைத்து கேட்கப்படும் பிரார்த்தனை உடனே அல்லாஹ்வால் ஏற்றுக்கொள்ளப்படும் என்று ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறியுள்ளார்கள். அவர்களும் அங்கே அழுது அழுது இரு கரம் உயர்த்தி துஆ செய்தார்கள். அப்போது அவர்கள் கஸ்வா என்ற ஒட்டகத்தின் மீது இருந்தார்கள். அப்போது அந்த ஒட்டகத்தின் கயிறு அவர்களின் கையில் இருந்து நழுவி கீழே விழுந்தது. குனிந்து ஒரு கையால் அந்த கயிற்றை எடுத்த போதும் ஒரு கை வானத்தின்பால் உயர்ந்தே இருந்தது. அரஃபா மைதானத்தில் ஹாஜிகள் துல்ஹஜ் பிறை ஒன்பதில் மாலை வரை தங்க வேண்டும். இது ஹஜ்ஜின் முக்கிய கடமை ஆகும். எவரேனும் சிறிது நேரமாவது இங்கு தங்கவில்லை என்றால் ஹஜ் முழுமை பெறாது. ஹஜ் என்றாலே அரஃபா தான் என்று அருள் ஹஜ் என்றாலே அரஃபா தான் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறியுள்ளார்கள். அரஃபா நாள் வெள்ளிக்கிழமை வந்துவிட்டால் அதற்கு ஹஜ்ஜுல் அக்பர் என்று சொல்லப்படும். அது எழுபது ஹஜ்ஜுகளுக்கு சமமாகும் என்பது நாயக வாக்காகும். இங்கே மஸ்ஜிதுன் நமிரா என்ற பிரமாண்டமான பள்ளிவாசல் உள்ளது. அன்று லுஹரையும் அசரையும் சேர்த்து லுஹர் நேரத்திலேயே இமாம் தொழ வைப்பார். பல லட்சம் மக்கள் அவர் பின்னால் நின்று தொழுவார்கள். விடுதலை நாள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், அல்லாஹ் நரகிலிருந்து தனது அடியார்களை அதிகமாக விடுதலை செய்யும் நாள் அரஃபா நாளாகும். இதனை தவிர வேறு எந்த நாட்களிலும் இவ்வாறு விடுதலை செய்வது இல்லை. அல்லாஹ் அந்த நாளில் இறங்கி வந்து இவர்கள் என்ன விரும்புகின்றனர் என்று தனது வானவர்களிடம் பெருமையாக கேட்பான் என்று ஆயிஷா ரலியல்லாஹு அவர்கள் அறிவிக்கிறார்கள். அரஃபா தினத்தில் பூமிக்கு அருகில் இருக்கும் வானில் அல்லாஹ் வருகை தருகிறான். அப்போது வானுலகில் இருப்பவர்களிடம் அரஃபாவில் இருப்பவர்களை குறித்து பெருமிதம் கொள்வான். அல்லாஹ் கூறுவான், எனது அடியார்களை பாருங்கள், பரட்டையான தலைமுடியுடனும் முகமெங்கும் தூசு படிந்தவர்களாக வெகு தொலைவில் இருந்து என்னிடம் வந்துள்ளனர். உங்களை சாட்சி வைத்து கூறுகிறேன், அனைவருடைய பாவங்களையும் நான் மன்னித்து விட்டேன். சைத்தான் அதிகம் சிறுமைப்படுத்தப்படுவதும் கேவலப்படுத்தப்படுவதும் அதிக கோபம் கொள்வதும் இந்த அரஃபா நாளில்தான். வருடம் முழுக்க இவர்களை நான் வழிகெடுத்தேன், ஒரே நாளில் இவர்களை நீ மன்னித்து விட்டாயே என்று கூறுவான். நோன்பு. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அரஃபா நோன்பை குறித்து கூறினார்கள். அரஃபா நாளன்று நோன்பு வைப்பவருக்கு அந்த நாளுக்கு முன் வருட பாவங்களையும் பின் வருட பாவங்களையும் அல்லாஹ் மன்னிப்பான் என்று நம்பிக்கை கொள்கிறேன் என்று. சைத் பின் சாஃபித் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அவர்கள் எழுந்து, அல்லாஹ்வின் தூதரே, அரஃபா நாளில் நோன்பு நோற்பது பற்றி தாங்கள் என்ன கூறுகின்றீர் என கேட்டார். அதற்கு அவர்கள், துல்ஹஜ் ஒன்பதாவது நாள் அரஃபா அன்று நோன்பு நோற்பதை அதற்கு முந்திய ஓராண்டிற்கும் அதற்கு பிந்திய ஓராண்டிற்கும் பாவ பரிகாரமாக அல்லாஹ் ஆக்குவான் என்று நான் எதிர்பார்க்கிறேன் என பதிலளித்தார்கள். ஹஜ் செய்பவர்களை தவிர மற்றவர்களுக்கு இந்த நோன்பு வலியுறுத்தப்பட்டு உள்ளது. அதாவது அரஃபா நாளில் அரஃபாவில் இருப்பவர்கள் நோன்பு வைக்க கூடாது. இமாம் நவவி ரஹ்மத்துல்லாஹி அவர்கள் கூறியிருக்கிறார்கள், இந்த துல்ஹஜ் மாதத்தின் முதல் பத்து நாட்களில் அதிகம் திக்ர் செய்வது முஸ்தஹப்பாகும். மேலும் அந்த பத்து நாட்களில் ஓதுவதை விட அதிகமாக அரஃபா தினத்தில் அதிகம் திக்ரும் செய்வது முஸ்தஹப்பாகும். துஆ ஒப்புக்கொள்ளப்படும் இரவு. யார் இந்த இரவுகளில் விழித்திருந்து உயிர்ப்பிக்கிறாரோ அவருக்கு சுவனம் கடமையாகிவிட்டது. அந்த இரண்டு இரவுகள் என்ன என்று தெரியுமா? அதுதான் அரஃபாவை தொடர்ந்த நான்கு இரவுகள், நிஸ்பு சௌபான், பராத் இரவு. அன்பிற்குரிய சகோதர சகோதரிகளை, நாம் இன்று அரபா நாளுடைய பெருமையையும் அரபா என்பது நம்மளுக்கு எவ்வளவு ஒரு புனிதமான நாள் என்பதை பற்றி பார்த்தோம். இந்த அரஃபா நாளில் நாம் அனைவரும் அதிகம் அதிகம் திக்ரு செய்து அல்லாஹ்விடம் துஆ செய்து பாவம் மன்னிப்பு பெறுவோமாக. அல்லாஹ் நம் அனைவரின் பாவங்களையும் மன்னித்து நற்கிருபை செய்தருள்வானாக. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.